நீண்ட நாட்களாக ஏதாவது சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிட்டு வரணும், அங்கே போயிட்டு வரணும், இங்கே போயிட்டு வரணும், ஏதாவது வச்சுக்கிட்டே இருந்திருப்பீங்க மைண்டில். குறிப்பாக பெண்கள், வீட்டில் இருக்கிற பெண்கள் தள்ளி போயிட்டே இருந்திருக்கும். அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்துடணும், இந்த இந்த அடுத்த வாரம் போயிட்டு வந்துடணும், அது ஒரு பத்து நாள் கழிச்சு போயிட்டு வந்துடணும். அதை இப்போ டக்குன்னு பிளான் பண்ணி கொஞ்சம் இந்த ட்ராவல்ஸ்லாம் போயிட்டு வர்ற மாதிரியான அமைப்புகளில் பயணங்கள் மேற்கொள்ளுகிற மாதம், பயணத்திற்கான மாதம் இந்த மாதம். சரிங்களா? இதில் நல்ல ஒரு ஏற்றம் உங்களுக்கு உண்டுங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன மாற்றம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெருவாரியான உங்களுடைய முயற்சிகள் வெற்றி பெறுகின்ற காலகட்டம். அதிலும் குறிப்பாக இந்த மாதம் திருமணம் சார்ந்த முயற்சிகள்ல நல்ல ஏற்றங்கள் உண்டு. கொஞ்சம் எஃபர்ட் போட்டு பார்க்க வேண்டியதாக இருக்கும், அது மட்டும்தான். சரிங்களா? நீங்கள் ஒன்றுக்கு ரெண்டு முறை மாப்பிள்ளை வீட்டு சைட்லேருந்தோ பொண்ணு வீட்டு சைட்லேருந்தோ தகவல் இடையில உங்களுக்கு கொடுப்பாங்க பாங்க மீடியேட்டர்ஸ். உத்தியோகத்தில் இடமாற்றங்கள் யாராவது முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஒன்று டிரான்ஸ்ஃபரோ, ஒரு சிலருக்கு சின்ன சின்னதான சம்பள உயர்வு ரெண்டுத்துல ஏதேனும் ஒன்று கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு மிக அதிகம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அது ஒரு நல்ல அமைப்பு. சொத்து சேர்க்கைக்கு இந்த காலகட்டம் சிறப்பு. அப்போது ஏதாவது ஒரு இடத்த விற்றுட்டு வீடு கட்டலாம், அல்லது ஏதாவது ஒரு இடத்த வி விற்கிறவங்க கூட இன்னொரு இடமா வாங்கி போடலாம். அந்த மாதிரியான அமைப்புகள்லாம் உண்டு. சொத்து சேர்க்கைக்கும் இந்த காலகட்டம் சிறப்பு. பூர்வீக சொத்துக்கள் வந்து சேர்றதுக்கும் இந்த காலகட்டம் சிறப்பானதாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இதுல ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தகப்பனாரினுடைய உடல்நிலையில இந்த மாதம் சிறு சிறு தொந்தரவுகளை ஏற்படுத்துறது மாதிரியாக இருக்கும். ஆக ரிஷபராசி நேயர்கள் தகப்பனாரினுடைய உடல்நிலை அமைப்புகள்ல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தணும். அப்பா நல்லா இருக்காருங்க, அவருக்கு ஒன்றும் இல்லை அப்படிங்கிற பட்சத்துல உங்களோடு கருத்து வேறுபாடு ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு அதிகம். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனையே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, மாத பலன்கள், தை மாதத்திற்கான பலாபலன்கள், அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஏன் இதை அப்படி சொன்னாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரியனினுடைய உத்தராயண தட்சிணாயன அந்த திசை மாற்றம் ஏற்படுகின்ற மாதம் தான் இந்த தை மாதம். பொதுவாகவே என்ன சிக்கல்ல இருந்தாலும் நீங்கள் தை மாதம் பிறந்துருச்சுன்னா ஒரு வழி பிறந்துரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறது ஒரு வழக்கம். அந்த மாதிரியான நல்ல சுப நிகழ்வுகளை எல்லாம் செய்வதற்கான அற்புதமான மாதம் இந்த தை மாதம். அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த தை மாதத்தை பொறுத்த மட்டிலும் முழுக்க முழுக்க சூரியன் மற்றும் செவ்வாய் இவர்களினுடைய ஆதிக்கத்தில் தான் நீங்கள் இருக்க போறீங்க. பன்னெண்டு ராசி நேயர்களும் இந்த மாத பலனை பொறுத்த மட்டிலும் சூரியனும் செவ்வாயும் தான் டாமினண்ட்டாக உங்களை ஆதிக்கம் செலுத்த இருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற பட்சத்தில் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இந்த மாதம், இந்த தை மாதம் எங்கெல்லாம் ஏற்றங்கள், என்ன விஷயங்கள்ல நீங்கள் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும் அப்படிங்கிறத ஒவ்வொன்றா தெள்ள தெளிவாக நாம் தொடர்ந்து பார்க்கலாம். சரிங்களா? ரிஷபம், ரிஷபராசி நேயர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டிலும் இந்த தை மாதம் ஒரு ஆகச்சிறந்த அற்புதமான மாதம் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதுலேயும் சில விஷயங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றமான மாதமாகவும் இது அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறது தான் அதில் ரொம்ப ஸ்பெஷல். சின்ன சின்ன இடங்கள்ல கவனமாகவும் இருக்கணும். அது எங்கே அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, முதல்ல நன்மைகளை பார்த்துருவோம். சொந்த மண்ணை விட்டு வெளிநாடு, வெளி மாநிலம் அல்லது வெளியூர் படிப்புக்காக இருக்கலாம், வேலைக்காக இருக்கலாம், அல்லது ஒரு சுற்றுலா போயிட்டு வர்ற மாதிரி ஒரு டூர் போயிட்டு வரலாம். ஏதோ ஒரு விஷயத்திற்காக லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல் செய்கிறதுக்கும் வேலைக்காக வெளியிட மாற்றங்களை ஏற்படுத்துறதுக்கும் இம்மாதம் சிறப்பு. அதேபோல் நீண்ட நாட்களாக ஏதாவது சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிட்டு வரணும், அங்கே போயிட்டு வரணும், இங்கே போயிட்டு வரணும், ஏதாவது வச்சுக்கிட்டே இருந்திருப்பீங்க மைண்டில். குறிப்பாக பெண்கள், வீட்டில் இருக்கிற பெண்கள் தள்ளி போயிட்டே இருந்திருக்கும். அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்துடணும், இந்த இந்த அடுத்த வாரம் போயிட்டு வந்துடணும், அது ஒரு பத்து நாள் கழிச்சு போயிட்டு வந்தோம். அதை இப்போ டக்குன்னு பிளான் பண்ணி கொஞ்சம் இந்த ட்ராவல்ஸ்லாம் போயிட்டு வர்ற மாதிரியான அமைப்புகளில் பயணங்கள் மேற்கொள்ளுகிற மாதம், பயணத்திற்கான மாதம் இந்த மாதம். சரிங்களா? அதனை அடுத்ததாக இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இரண்டாவதாக நீண்ட நாளாக ஏதாவது சொத்துக்கள் விற்கிறதுக்காக முயற்சிச்சுக்கிட்டே இருக்கீங்க, முயற்சிக்கிறீங்க முயற்சிக்கிறீங்க, ஆனால் ஏதாவது ஒரு தடை கிட்ட வருது, விற்க முடியாமல் போயிடுது. ஆனால் அந்த சொத்தை விற்றாதான் ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யணுங்கிற ஒரு நெருக்கடி உங்களுக்கு இருக்கலாம். பிள்ளைக்கு கல்யாணமாக இருக்கலாம், இல்லை கடன் அடைக்க வேண்டியதாக இருக்கலாம், வீடு கட்ட வேண்டியதாக இருக்கலாம். ஏதோ ஒரு தொந்தரவுக்காக நீங்கள் அதை விற்கிறதுக்காக முயற்சி பண்ணலாம். அந்த தடைப்பட்டு கொண்டிருந்த உங்கள் அந்த சொத்து விற்பனை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் கைகூடிடும். அப்போ தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். சொத்து விற்பனைக்கு இந்த காலம் உகந்த காலம், அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அதேபோல் அந்த விற்கின்ற பொழுது அந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் ஏதாவது சின்ன சின்னதான எதுவும் பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்கிடுங்க. இடையில இடைத்தரகரை வைத்து ஏதேனும் விற்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அவர் வந்து நீ ஏதாவது உண்மையான ஸ்டேட்மெண்ட்லாம் அங்கே சொல்லியிருக்காராங்கிறத ஒன்ஸ் செக் பண்ணிக்கிறது நல்லது. இதை ஒன்று பார்த்துக்கிடணும். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, மனை மாற்றம் ஏற்படுறதுக்கு இந்த மாதம் பலமான அமைப்புண்டு. ஏதாவது வாடகை வீட்டில் இருக்கவங்க இன்னொரு வாடகை வீட்டுக்கு மாறணும், இல்லை ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊர் மாறணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக இப்பொழுது முயற்சிக்கலாம். அந்த மாற்றங்கள் எல்லாம் இனிதே கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம் இது. இதில் நல்ல ஒரு ஏற்றம் உங்களுக்கு உண்டுங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன மாற்றம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெருவாரியான உங்களுடைய முயற்சிகள் வெற்றி பெறுகின்ற காலகட்டம். அதிலும் குறிப்பாக இந்த மாதம் திருமணம் சார்ந்த முயற்சிகள்ல நல்ல ஏற்றங்கள் உண்டு. கொஞ்சம் எஃபர்ட் போட்டு பார்க்க வேண்டியதாக இருக்கும், அது மட்டும்தான். சரிங்களா? நீங்கள் ஒன்றுக்கு ரெண்டு முறை மாப்பிள்ளை வீட்டு சைட்லேருந்தோ பொண்ணு வீட்டு சைட்லேருந்தோ தகவல் இடையில உங்களுக்கு கொடுப்பாங்க பாங்க மீடியேட்டர்ஸ். அவங்கக்கிட்ட ஒன்றுக்கு ரெண்டு முறை எதையும் விசாரிச்சுக்கிட்டு எந்த ஒரு விஷயத்துலையும் இறங்கணும். ஏன்னா மீடியேட்டரை குறிக்கக்கூடிய இடத்துல இப்போது நீச கிரகம் ஒன்று உண்டுங்க. மீடியேட்டருக்காகவே நீங்கள் இந்த மாதம் நிறைய செலவு செய்ய வேண்டியதாக இருக்கலாம், அல்லது அவர்கள் கொஞ்சம் சரியில்லாத தகவல்களை பரிமாறுவதாக இருக்கலாம்.
மீடிய அதாவது இடையில இருக்கின்ற ந நபர்களை மட்டுமே நம்பி, திருமண அமைப்பாளர்களை மட்டுமே நம்பி நம்ம எந்த ஒரு விஷயத்துலையும் டப்புன்னு இறங்கிடக்கூடாது. சரிங்களா? ஒன்றுக்கு ரெண்டு முறை யோசிச்சுட்டு அதன் பிறகு இறங்கணும் அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. அதை திருமண அமைப்புகளுக்குள்ள. சரிங்களா? அது ஒரு அமைப்பு. அதேபோல் சகோதர உறவுகளுக்கு இடையிலே இருந்து வந்த சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் கூட குறையும். ஆனால் அவர்களால் செலவுகள் ஏற்படுறதுக்கோ அல்லது ஒரு பிரச்சனை அடங்கி இன்னொரு பிரச்சனை ஆரம்பிக்கிறதுக்கோ வாய்ப்பு அதிகம். இப்போதான் நல்லது நீங்கள், ஆமாம் நல்லது தான். ஆனால் சகோதரர்களால் செலவு வரும், பார்த்து இருந்துக்கிடணும். சரிங்களா? அந்த செலவுகளால் சின்ன சின்ன மன சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகம்ங்க. இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன அமைப்புகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உயர்கல்வி படிப்பதற்கு இந்த காலகட்டம் ஆகச்சிறந்த அமைப்பாக அமைகின்றது. உயர்கல்வியிலலாம் நல்ல ஏற்றம். இந்த பிஹெச்டி படிச்சுக்கிட்டு இருக்கவங்க, ஏதாவது தீசிஸ் சப்மிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ரிசர்ச் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க, இல்லை உயர்கல்வியில் இப்போ ஏதாவது எக்ஸாம்ஸ் அப்பியர் ஆகிறவங்க, அவங்களுக்கு எல்லாவற்றுக்குமே இந்த மாதம் சிறப்பு. நல்ல ஒரு குரோத் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது மாதிரியான ஒரு மாதமாக அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான முயற்சிகள் எதுவும் போய்கிட்டு இருக்கு, அல்லது பூர்வீக சொத்து பிரச்சனைகள் பாக பிரிவினை என்கின்ற அமைப்புகளில் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல சாதகமான அமைப்புகள் வந்து சேரும். கவலை வேண்டாம். ஆக மொத்தத்தில் பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த உங்களுடைய முயற்சிகள் நல்ல ஏற்றத்தையும் வெற்றியையும் பெறக்கூடியது மாதிரியான அற்புதமான அமைப்புகள்ல இந்த காலகட்டம் உண்டு அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உத்தியோகத்தில் இடமாற்றங்கள் யாராவது முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஒன்று டிரான்ஸ்ஃபரோ, ஒரு சிலருக்கு சின்ன சின்னதான சம்பள உயர்வு ரெண்டுத்துல ஏதேனும் ஒன்று கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு மிக அதிகம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அது ஒரு நல்ல அமைப்பு. சொத்து சேர்க்கைக்கு இந்த காலகட்டம் சிறப்பு. அப்போது ஏதாவது ஒரு இடத்த விற்றுட்டு வீடு கட்டலாம், அல்லது ஏதாவது ஒரு இடத்த வி விற்கிறவங்க கூட இன்னொரு இடமா வாங்கி போடலாம். அந்த மாதிரியான அமைப்புகள்லாம் உண்டு. சொத்து சேர்க்கைக்கும் இந்த காலகட்டம் சிறப்பு. பூர்வீக சொத்துக்கள் வந்து சேர்றதுக்கும் இந்த காலகட்டம் சிறப்பானதாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் சகலத்திலும் இந்த மாதம் உங்களுக்கு பெருவாரியான அமைப்புகள்ல ஏற்றத்தை தருகின்ற மாதிரியாக உள்ளது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இதுல ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தகப்பனாரினுடைய உடல்நிலையில இந்த மாதம் சிறு சிறு தொந்தரவுகளை ஏற்படுத்துறது மாதிரியாக இருக்கும். ஆக ரிஷபராசி நேயர்கள் தகப்பனாரினுடைய உடல்நிலை அமைப்புகள்ல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தணும். அப்பா நல்லா இருக்காருங்க, அவருக்கு ஒன்றும் இல்லை அப்படிங்கிற பட்சத்துல உங்களோட கருத்து வேறுபாடு ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு அதிகம். அப்ப தகப்பனார் விஷயங்கள்ல கொஞ்சம் நிதானித்து செல்ல வேண்டும் அப்படிங்கிறத நாம மனதுல வச்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு பாயிண்ட். இந்த விஷயங்களை கொஞ்சம் கவனத்துல வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னாலே போதுமானது. அதே போல் தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு வேலை பார்க்குறவங்களுக்கு ஓகே, பிரச்சனை இல்லை, அது பாட்டு வண்டி ஓடிரும். ஆனால் சுய தொழில் செய்கின்றவர்கள், முதலீடுகளை போட்டு பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பெரிதாக சொல்லுகின்ற அளவுக்கு வருமான ரீதியாக ஏற்றம் என்று சொல்ல முடியாது. சரிங்களா? கொஞ்சம் அப்படியே ஒரு நிதானமாக தான் நகரும். அவசரப்பட்டு எதிலும் அகலக்கால் வச்சு விடாதீங்க அப்படிங்கிறத பார்த்துக்கிடணும். குறிப்பாக அளவுக்கு அதிகமான முதலீடுகளை நீங்கள் உட்செலுத்துகின்றீர்கள் என்றால் முதலீடுகளால் விரயங்களோ முதலீடுகளால் நட்டங்களோ ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகம். அப்போ தொழிலை நகர்த்துறதுக்கான ஒரு குறிப்பிட்ட அளவு கண் கட்டுக்குள்ள முதலீடுகளை போடுறது மிக நல்லது அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அளவுக்கு அதிக முதலீடுகளை தவிர்க்க வேண்டியது அவசியம். ஆக அன்பு நண்பர்களே, எந்த ஒரு செயல் செய்தாலும் இந்த காலகட்டத்தில் அது அலைச்சல்களையும் விரயங்களையும் ஏற்படுத்தும் காலமாக இந்த காலத்தில் அமைவதனால் ஒன்றுக்கு இரண்டு முறை சிந்தித்து எந்த ஒரு விஷயத்திலும் இறங்குவது, பிளானிங் பண்ணி எந்த ஒரு எந்த ஒரு விஷயத்திலும் இறங்குவது மிக மிக அவசியம் என்பதனை அன்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். சரிங்களா? இது நீங்க கவனமாக இருக்க வேண்டிய இடம். ஏற்கனவே நான் அடிக்கடி சொல்ற மாதிரியான அமைப்புகளில் திருமணத்தை பொறுத்த மட்டிலும் குழந்தை பாக்கியத்தை பொறுத்த மட்டிலும் ஜாதகம் தடை செய்யாது, அதாவது கோச்சாரம் தடை செய்யாது. உங்க சுய ஜாதகப்படி தசாபுக்திகள் வந்துவிட்டால் சிறப்பானதாக அது முடிந்துவிடும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? ஆக இந்த இடங்கள்ல தாங்க நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். குறிப்பா இந்த காலகட்டத்துல அவசரப்படுகின்ற தன்மை இல்லாமல் நிதானமாக எதிலும் செயல்படுறதும் வீண் விரயங்களை தவிர்த்து கொள்வதும் தலை சிறந்த பரிகாரமாக அமையும். அனைவரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.